ஜனவரி 19 தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது. எல்லாருக்கும் தெரியும்ல. அந்த வழக்கு தான் பொதுக்குழு நடந்தது, பொதுக்குழு தீர்மானம் நடந்தது, மற்ற பிரச்சனைகள் அதிலேயே முடிவுக்கு வரும். ஈரோடுகளோட இரட்டையில வந்து தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டது.
ஆனா தொடர்ந்து அதிமுக வந்து உங்களை அதிமுகவுடைய ஒரு பகுதியாவே உங்களை கருதாம தான் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இது எதிர்காலத்துல ஒருவேளை ஃபியூச்சர்ல பேச்சுவார்த்தை நடத்தினா கூட
எந்த குற்றம் சொல்லி என்னை சொல்லுகிறார் அவர்கள்? நீக்கிறதுக்கு காரணம் என்ன? நான் என்ன குற்றம் செய்தேன் சொல்ல முடியுமா? யாருக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணி சொல்ல முடியுமா?
மேடையில பேசும்பொழுது
யார் பதவி தந்தாலும் அவரும் திருப்பி தந்துவிட்டு அம்மாவிற்கு விசுவாசமிக்க தொண்டனாக கடைசி வரைக்கும் அம்மா காலமாற வரைக்கும் இருந்தேன். இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆனா இருந்தாலும்
மேடையில பேசும்பொழுது மேடையில பேச
யாராச்சும் ஒரு கேளுங்க, ஒரு ஆளு கேளுங்க.
அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியணும். நீங்க கேட்குறீங்களா தம்பி, நல்ல கேள்வி, புரிய வேண்டும். நான் கிட்டத்தட்ட 16 மாதம் அனைத்து இந்திய அண்ணா பிளவுபட்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டால் தான் வெற்றி அடைய முடியும் என்று கருத்தை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறேன். காதுல வாங்க மாட்டேங்கிறாங்கல்ல. ஜனநாயக முறைப்படி இந்த கட்சி இயங்க வேண்டும் என்று சொல்லுகிறேன், காதுல வாங்க மாட்டேங்கிறாங்கல்ல. தலைவர் போல அம்மா போல அண்ணா போல கட்சியை நடத்தணும்னு சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல. மக்களுடைய அபிமானத்தையும் தொண்டருடைய அபிமானத்தையும் பெற வேண்டும் என்று சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல. இதுக்கு மேல என்ன செய்ய சொல்லுங்க?
திமுகவுடன் மறைமுகமான ஒரு கூட்டு வச்சுதான் ஓபிஎஸ் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டு அவங்க தரப்புல
ஐயா, வரக்கூடிய நாடாளுமன்றத்துல உங்களோட நிலைப்பாடு எப்படியா இருக்கு
அது முட்டாள்கள், சொல்லுகிறவன் முட்டாள்.
வச்சிருக்காங்க. திமுகவுடன் மறைமுகமான கூட்டு.
ஐயா?
சொல்லு
ஐயா
வரேன்.
எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை
அதாவது திமுகவோட எங்களை கூட்டு வச்சிருக்கணும்னு சொல்றவங்க அவங்க மேல எத்தனை ஊழல் வழக்கு. இந்த மத்த பொதுவாவே எடுத்துங்க, இந்த கொடநாடு பிரச்சனை, கொலை கொள்ளை பிரச்சனை, இதெல்லாம் இன்னும் வெளியில வரல. இதை வச்சு பொதுமக்களே சொல்றாங்க, எடப்பாடியும் திமுகவும் ஒன்றிணைந்து செயல்படுறாங்க. அதனாலதான் இதுதான் பொதுமக்களுடைய கருத்து,
சரியா?
மேடையில பேசும்
சார்,
இதான் எங்கள் கருத்து.
பொழுது
எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரத்துல சட்டமன்றம் வந்து விதிகளை மீறி மரபுகளை மீறி நடக்கிறாங்க, தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
அதாவது வந்து சட்டமன்றத்தினுடைய விதிகளில் ஒரு கட்சி ஆளுங்கட்சியுடைய அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்குறாங்க. எதிர்கட்சிகள் எதிர்கட்சி தலைவர் என்ற பதவி மட்டும்தான் அந்த பொறுப்பு சட்ட விதிகளில் இருக்கிறது. துணைத் தலைவர் என்ற இல்லை அப்படிங்கிறத மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ரூலிங்கை கொடுத்துருக்காரு. அதுதான் சட்டமன்றத்தில் இருக்கு. அவர் நினைத்தால் கொடுக்கலாம், அவர் நினைக்கவில்லை கொடுக்கலாம். மரியாதை கருதி மற்ற கட்சிகளுக்கும் தலைவர் செயலாளர் கொடுக்கலாம். அது அவர் நினைக்கணும். சட்டமன்றத்துக்கு சபானுடைய தனி அதிகாரம், அதில் அந்த அதிகாரமே அவருடைய அதிகாரம் தான் இருக்கு. சட்டமன்ற விதிகளில் அது
ஐயா, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? வருகின்ற நாடாளுமன்ற
எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு, 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். மீண்டும் அவர்கள்தான் மாண்புமிகு பிரதமராக வந்தால் நாடு சுபிட்சமாக நன்றாக இருக்கும், முன்னேற்ற பாதை செல்லும் என்ற எண்ணத்தில் நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்க மேடையில பேசும்பொழுது இந்த 4 ஆண்டு காலம் முதல்வர் போது என்ன செஞ்சீங்கன்னு தெரியும், வெளியில சொன்னா திகார் ஜெயில் போங்கிற மீனிங்ல பேசியிருந்தீங்க.
ஆமா ஆமா,
இப்போ அப்போ ஒரு பெரும் ஊழல் செஞ்சதை நீங்க சொல்லாமலே இருக்கீங்களா வெளியில?
பெரும் ஊழல் இல்ல, சில தவறுகள் உள்ள நடந்திருக்கு.
இல்ல, திகார் ஜெயிலுங்கிறது ஒரு மிக முக்கியமான குற்றத்துக்காக போகக்கூடிய இடம்.
குற்றம் குற்றம் கடமை. ஆமா,
அப்படிங்கிறப்ப என்ன செஞ்சிருக்காங்க, ஏன் சொல்லாம இருக்கீங்க? இன்னும் எப்ப சொல்றீங்க?
வழக்கு வழக்கு போட்டு யார் போடணும்? யார் போடணும்? அது இன்னைக்கு ஆளுங்கட்சியில் யார் இருக்கா?
நீங்களே சொல்லலாம், ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும்.
யாரு இருக்காங்க இன்னைக்கு?
நீங்க தான் சொன்னீங்க மேடையில பேச.
யார் இருக்கா இன்னைக்கு?
போட்ட வழக்குக்கே ஒண்ணு காணும்னு தான் அண்ணா இருக்கிறாரு.
ஏங்க, நான் முதலமைச்சராக வந்தா 100 நாள் கொடநாடு குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிப்பேன் என்று சொன்னார்ல. 6 கொலை நடந்திருக்குல்ல.
இந்த அரசியல் ரகசியம் அப்படின்னு சொன்னது என்ன?
என்ன
அரசியல் ரகசியம் அப்படின்ற மாதிரி.
சில அரசியல் ரகசியம் இருக்கு, உங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியுமா சொல்லுங்க. உங்களுக்கும் ஒரு ரகசியம் இருக்கு, உங்க வீட்டில் ஒரு ரகசியம் இருக்கு, அப்பா அம்மாவுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரு ரகசியம் இருக்கு. அதான் சொல்ல முடியுமா? வேற என்ன சொல்லுங்க?
தங்கள் பக்கம் தொண்டர்கள் இருக்காங்க, எதிர்த்தரப்புல குண்டர்கள் இருக்காங்கன்னு ஒரு கடுமையான விமர்சனம் வச்சீங்க.
ஆமா ஆமா, குண்டர்கள் இருக்காங்க. குண்டர்கள் தானே அன்னைக்கு பேசினாங்க. தண்ணி பாட்டில தண்ணி.
இல்ல, இப்ப இருக்கிற முன்னணி தலைவர் எல்லாமே jayalalitha அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு அரசியல் வந்தவங்க தான். அப்படி குண்டர்களை வளர்த்து விட்டு போயிட்டாங்களா?
அம்மாவை நிரந்தர பொதுச் செயலாளர் என்று சட்டம் பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றினா அதை நீக்கிறதுக்கு எவனுக்கு அதிகாரம் இருக்கு சொல்லுங்க? யாருக்கு அதிகாரம் இருக்கு?
ஒன்றுபட்ட
அதை நீக்கிறாங்கல்ல, மனச்சாட்சி இருக்கா அவங்களுக்கு? மனச்சாட்சி இருக்கா சொல்லுங்க? அந்த சேர்ல உட்காரலாமா? பொதுச் செயலாளர் சேர்ல உட்கார யாருக்கு? நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாவை தான். நானும் சந்தோஷமா அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அதிமுக பிளவுக்கு வந்து இரட்டை தலைமைங்கிற ஒரு பிரச்சனை.
இல்ல, அதே பதவியை தானே நான் சின்னம்மாவுக்கு கொடுத்தாங்க பொதுச் செயலாளர் பதவியை. அதே பதவியை சின்னம்மாவுக்கு கொடுத்தாங்க பொதுச் செயலாளர்.
அப்ப வந்து நம்ம தீர்மானம் போடலை.
தீர்மானம் போடல.
சினிமாவுக்கு போட தீர்மானம் தேர்தலுக்கு முன்னால் போடணும்.
இந்த ஒருங்கிணைப்பட இணை தான் போட்டது.
ஐயா, இப்ப நடந்திருக்க திமுக ஆட்சி ஒரு மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்சியை நீங்க பாக்குறீங்களா ஐயா?
தினந்தோறும் நான் அறிக்கை வாயிலாக சொல்லிட்டே இருக்கிறேன். இந்த ஆட்சி என்னென்ன தவறு செஞ்சுட்டு இருக்காங்க, எதுலெல்லாம் சோரம் போறாங்க, புயல் வந்தா வெள்ளம் வந்தா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தோற்று போயிட்டாங்க, நிவாரண பணிகள் கொடுப்ப தோற்று போயிட்டாங்க சொல்லிட்டு தான் இருக்கேன் நான். நீங்களும் கண்காலமாக ஒட்ட வச்சுக்கிட்டே இருக்கீங்க அவளை கொண்டு எப்பயாவது மேலே நிப்பாட்டலான்னு. எந்த காலத்திலும் அரசியல் ரீதியாக மேலே edapadi palanisamy வரவே முடியாது.